தாம் வாக்குத்தத்தம் பண்ணின ராஜ்யத்தை சுதந்தரிக்க யாரை தெரிந்தெடுத்தார்? ஏ. உலகத்தாரை, பி. ரட்சிக்கப்பட்டவர்களை, சி. தாழ்மையுள்ளவர்களை, டி. தம்மிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு. சரியான விடை டி. தம்மிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு. நாம் யாரை கனவீனம் பண்ணக்கூடாது? ஏ. தரித்திரரை, பி. பெற்றோரை, சி. ஞானிகளை, டி. குழந்தைகளை. சரியான விடை ஏ. தரித்திரரை. உங்களை ஒடுக்குகிறவர்கள் யார்? ஏ. சாத்தான், பி. பொல்லாதவர்கள், சி. ஐசுவரியவான்கள், டி. பலவான்கள். சரியான விடை சி. ஐசுவரியவான்கள். உங்களை நியாயசனங்களுக்கு முன்பாக இழுப்பவர்கள் யார்? ஏ. அறிவாளிகள், பி. ஐசுவரியவான்கள், சி. மூடர், டி. சாத்தான். சரியான விடை பி. ஐசுவரியவான்கள். உங்களுக்கு தரிக்கப்பட்ட நல்ல நாமத்தை தூஷிப்பவர்கள் யார்? ஏ. நண்பர்கள், பி. சகோதரர்கள், சி. பிள்ளைகள், டி. ஐசுவரியவான்கள். சரியான விடை டி. ஐசுவரியவான்கள்.